நம்ம எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட்டா இருக்கக்கூடிய பெண் தொகுப்பாளர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது திவ்யதர்ஷினி. விஜய் டிவியோட திவ்யதர்ஷினிக்கு ஒரு சூப்பரான டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இவங்களை வெறுத்தாலுமே இன்னொரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இவங்க பண்றத பயங்கரமா ரசிப்பாங்க. ஒரு புதிய தன்மை கொண்ட தொகுப்பாளர் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இவங்க அவ்வளோ சூப்பரா என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்க. கூடவே இவங்க பேசுறதும் ரொம்பவே ஜாலியா இருக்கும். அதனாலதான் காஃபி வித் டிடி ஷோ அவ்வளோ ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா விஜய் டிவியோட ஒரு முழு நேர தொகுப்பாளராகவே இவங்க மாறினாங்க. ஜோடி நம்பர் ஒன், சூப்பர் சிங்கர் அப்படின்னு நிறைய ஷோவை இவங்க சூப்பராகவே ஹோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரம்யா. விஜய் டிவில ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோஸ்ட் அப்படின்னா ரம்யா தான். பிரியங்கா வந்ததுக்கு அப்புறமா தான் ரம்யாவோட மார்க்கெட் காலியாச்சு. மத்தபடி ஒரு கட்டத்துல கொடிகட்டி பறந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க டெலிவிஷன்ல ஹோஸ்ட் பண்றதை விட நிறைய விருது விழாக்களை ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க, நிறைய ஆடியோ லாஞ்சை ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க, நிறைய படத்தோட ப்ரொமோஷனையும் இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான தொகுப்பாளினி அப்படின்னு சொல்லலாம். விஜய் ரம்யாவோட ஒரு மிகப்பெரிய ஆசையே சினிமாவுல ஹீரோயின் ஆகணும் அப்படின்றது தான். அதுக்காக தான் ஒரு கட்டத்துல இந்த தொகுப்பாளினி வேலையை விட்டுக்கிட்டு சினிமா பக்கம் ரொம்ப கவனத்தை செலுத்துனாங்க. ஆனா அவங்க நினைச்ச அளவுக்கு பெரிய அளவுல ஜெயிக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நக்ஷத்ரா. உங்க எல்லாருக்குமே சன் டிவில ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டெலிகாஸ்ட் பண்ணப்பட்ட சன் சிங்கர் அப்படின்ற ரியாலிட்டி ஷோ ஞாபகம் இருக்கா? அந்த ஷோவை இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் நக்ஷத்ரா பயங்கர ஃபேமஸ் ஆகுறாங்க. அதன் மூலமா தான் ஒரு சூப்பரான ஹோஸ்ட் அப்படின்னு நிறைய டெலிவிஷன்ல இவங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பும் கிடைக்குது. ஒரு கட்டத்துல அதெல்லாம் விட்டுக்கிட்டு விருது விழாக்களுக்கு தொடர்ந்து இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வரைக்குமே நிறைய ரியாலிட்டி ஷோஸ்ல இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ச்சனா. இவங்க அளவுக்கு எந்த ஒரு ஹோஸ்ட்டுக்குமே இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. கிட்டத்தட்ட பல வருஷங்களா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் சின்ன வயசா இருக்கும்போதே கண்டிப்பா இவங்க ஹோஸ்ட் பண்ணதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப ரொம்ப ரொம்ப பாக்குறதுக்கு அழகா இருப்பாங்க. என்ன கேட்டா ஹீரோயினாவே இவங்க நடிச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட இவங்க நிறைய ரியாலிட்டி ஷோவை அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா ஹோஸ்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல உங்களுக்கு நகைச்சுவை டைம் அப்படின்ற ஒரு ஷோ ஞாபகம் இருக்கா? அந்த ஷோவை சிட்டி பாபு கூட சேர்ந்து இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதன் மூலமா தான் அறிமுகமும் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு நிறைய ஷோவை இவங்க ஹோஸ்ட் பண்ணிட்டாங்க. கூடவே எத்தனை அவார்ட் ஃபங்க்ஷன் பாருங்க, எல்லாத்தையும் அவ்வளோ கலகலப்பா முடிச்சு வச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கீர்த்தி. கீர்த்தியை சில பேருக்கு சாந்தனுவோட மனைவியா மட்டும்தான் தெரியும். ஆனா ஒரு காலத்துல இவங்க கொடிகட்டி பறந்த ஒரு தொகுப்பாளினி. தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சியான மானாட மயிலாட ஞாபகம் இருக்கா? அப்படி ஒரு ஷோ இன்னைக்கு வரைக்குமே வந்தது கிடையாது. கலைஞர் டிவில டெலிகாஸ்ட் ஆன அந்த ஷோவை இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க. அவ்வளோ சூப்பரா பண்ணுவாங்க. அதன் மூலமா தான் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் கிடைச்சிச்சு. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா தான் இவங்க ஷோவை ஹோஸ்ட் பண்றதை ரொம்ப குறைச்சிட்டாங்க. ஆனா சினிமாவுல இவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதன் மூலமா பரதன், ஸ்வேதா, நிகிலா ராவ், ராதிகா சரத்குமார், சிந்து மாதிரியான பிரபல நடிகர் நடிகைகள் கூட இவங்க சேர்ந்தும் நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜாக்லின். ஒரு குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய ஃபேன் பேஸை உருவாக்குனவங்க தான் ஜாக்லின். அதுக்கு முக்கிய காரணமே கலக்கப்போவது யாரு தான். கலக்கப்போவது யாருல ஆரம்பத்துல இவங்க அறிமுகமாகும் போது இவங்களை பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருந்தாங்க.
ஆனா தன்னைத்தானே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாங்க ஜாக்லின். இதன் மூலமா அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் வந்துச்சு. ஈவன் சொல்லணும் அப்படின்னா படத்துல நடிக்கிறது, பிக் பாஸ்ல வாய்ப்பு எல்லாத்துக்கும் காரணம் இவங்க அந்த கலக்கப்போவது யாரு ஷோவை ஹோஸ்ட் பண்ணதுதான். இது வரைக்கும் நீங்க பார்த்த பெண் தொகுப்பாளினிகள்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது யாரு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.